மத்திய உள்துறை அமைச்சர் திரு amithsha அவர்கள் கடந்த வாரம் ஒரு நாள் நிகழ்ச்சியாக தமிழ்நாடு வந்தார். மதுரையிலே பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்னர் கட்சியினுடைய ஆலோசனை மூத்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மக்கள் சிறப்பான வரவேற்பு அளித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு கூட்டணி வைத்து தேர்தலை சந்திப்பது உறுதியாகிய நிலையில் மற்றுமில் உள்ள சிறிய கட்சிகளை கூட்டணியில் சேர்ப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மூத்த நிர்வாகிகளை அறிவுறுத்தியதாக தெரிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்தில் என்னென்ன யுக்திகளை கையாண்ட வேண்டும் என்பதை பற்றிய அறிவுரைகளை amithsha அவர்கள் கூறினார். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய டாஸ்மாக் ஊழல், பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா மற்றும் மின்சாரத்துறையில் ஊழல், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊழல், அறநிலையத்துறையில் ஊழல் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை பற்றி அடித்தட்டு மக்களுக்கும் சென்று சேரும் வகையிலே திட்டங்களை வகுத்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள அறிவுறுத்தியிருக்கிறார் amithsha அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழக அரசை வீழ்த்துவதற்கு பிரச்சாரம் முக்கிய காரணமாக இருக்க வேண்டும், பிரச்சாரத்தை மிகவும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் amithsha அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.